எடப்பாடி ஐயா வந்து ஒரு இந்த விஷயம் நடந்து ப்ரெஸ் மீட் நடந்தப்போ, ரெண்டாவது நாள் ப்ரெஸ் மீட் நடந்தப்போ, கள்ளக்குறிச்சி சார்பாக சட்டப்பேரவையில் இருக்கிற எம்எல்ஏ ஏடிஎம்கேவை சார்ந்தவர். அவர் கள்ளக்குறிச்சியில் இந்த விஷயம், அந்த கள்ளச்சாராயம் விஷயம் நடக்குது, அதை நம்ம வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு எந்த ஒரு பதிலுமே வரலை, அது வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எடப்பாடி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போது எம்எல்ஏவோட அந்த வார்த்தையே அங்கே எடுபடலை அப்படிங்கிறது எப்படி பார்க்கலாம்
இல்லைங்க, நான் நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் அதிமுக திமுக பேசுகிறது எல்லாத்தையும் மறந்துடுங்க. அதை வந்து ஒரு விவாத பொருளாகவே மாற்றாதீங்க. நீ கவுன்சிலராக இருந்தாலும் உனக்கு தெரிஞ்சு தான் அது நடக்குது. நீ கவுன்சிலர் பதவிக்கு போட்டி போட்டு தோற்று போயிருந்தாலும் உனக்கு தெரிஞ்சு தான் அது நடக்குது. இதை கூட எதிர்க்கிறதுக்கு உனக்கு துணிவு இல்லைன்னா நாளைக்கு நீ எந்த சட்டத்தை நிறைவேற்றி என் நாட்டை காப்பாற்ற போகிற? இதையே உன்னால் எதிர்க்க முடியாதுன்னா ஒரு பத்திரிகை நிருபருக்கு அந்த தைரியம் இருந்ததில்ல, அவன் சரியாக பண்ணானோ தப்பாக பண்ணானோ. திருப்பூரில் வந்து ஒரு ஒரு சாராய கடையை பற்றி, ஒரு டாஸ்மாக் கடையை பற்றி சொன்ன உடனே அந்த குடும்பத்தை சார்ந்த நாலு பேரையும் வெட்டி போடுறாங்க. அப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல இந்த மாதிரி தவறு நடக்குது, அவன் சொன்னவன் சாவறான், விஏஓ சாவறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், விஏஓ செத்தா அது எவ்வளோ பெரிய அவமானம். ஒரு விஏஓ எதுக்குங்க சாவறாரு? உங்ககிட்ட லஞ்சம் கேட்டு நீங்கள் கொடுக்கலங்கிறதுனால அவரை நீங்கள் கொன்னுட்டீங்களா? உங்களை டார்ச்சர் பண்ணாருங்கிறதுக்காக அவரை நீங்கள் கொன்னுட்டீங்களா? இல்லை, நீங்கள் செய்கிற தப்பாக அவர் தட்டி கேட்குறாருங்கிறதுக்காக கொல்றீங்க. இதுக்கு வருத்தப்பட வேண்டாம். நான் தான் முதலமைச்சர், நான் தான் வந்து இந்த எங்கேயாவது செஸ் போட்டி நடந்ததுன்னா பக்கத்தில் வந்து நின்றுட்டு என்னால் தான் செஸ் நடந்து, செஸ்ஸில் எத்தனை கட்டம் இருக்குன்றது கூட எனக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் வந்து நான் வந்து ஒன்று பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு பேச, அதெல்லாம் பேச தெரியுதுல்ல. அப்போ இந்த மாதிரி ஒரு விஏஓ குற்றம் செத்தானா அதுக்காக உங்கள் கண்ணிலேருந்து தண்ணி வரணுமா வேண்டாமா?
சார்? இந்த பிரச்சனையில கூட கள்ளக்குறிச்சிக்கு இப்போ வரைக்கும் சிஎம் அவர்கள் போல,
பாருங்க, சிஎம் போகிறது போகாதது ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடையாது. ஜெயலலிதா அம்மா கூட அதை அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு இடம் நடக்கும்போது அந்த இடத்துல நான் போனேன்னா அன்னைக்கு வேலை செய்கிற அத்தனை பேருடைய கவனமும் என்னை பார்த்துக்கிறதுல தான் வரும், அவங்க செய்கிற வேலை அடிபடும் அப்படின்னு சொல்லிட்டு போகலை.
இதுக்காக தான் அவர் போகலன்றீங்களா?
அது நான் நான் நேர்மையாகவே சொல்லுவேன். அதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறதுனால என்ன நடந்துட போகுது? எல்லா இடத்துக்கும் நீங்களே போயிட்டு இருக்க முடியும். இப்போ பிரதமர் ஏன் மணிப்பூர் போகலன்னு கேட்குறவங்களுக்கு அந்த அறிவாளிகளுக்கும் சேர்த்து நான் பதில் சொல்கிறேன். பிர மணிப்பூருக்கு போக வேண்டியது அமித்ஷா தான். ஏன்னா அமித்ஷா தான் அதனுடைய தலைவர். நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் it is home minister தான் தலைவர், பிரைம் மினிஸ்டர் கிடையாது. இது தெரியாமல் இவங்க வளரிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாமளும் அது வந்து ஒரு விஷயமா எடுத்துக்கூடாது. அவர் கேட்க வேண்டிய கேள்விலாம் என்ன? எத்தனை பேர் செத்தாங்க, அவங்களுக்கு எங்கேருந்து சரக்கு கிடச்சிது, யார் கொடுத்தான், அந்த ஆளை பிடிச்சிங்களா, அந்த ஜேம்ஸ் எங்கே, அந்த அகமது எங்கே, அந்த முனுசாமி எங்கே, அந்த ரமேஷ் எங்கே, அவனை அரெஸ்ட் பண்ணிட்டியா, அவன் அவன் வந்து இனிமேலேருந்து தொழில் பண்ணாமல் இருப்பானா? இல்லை சார், அவன் உள்ளே போனால் போன வாட்டி ஜாமீனில் வெளில வந்துட்டான், அவனை கண்காணிச்சியா? நீங்கள் உள்ளே போனால் நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு கதையை சொல்லி தப்பிச்சு வந்துடுறாங்க. நம்ம பொன்முடி ஐயா வரலையா, அந்த மாதிரி வந்துடுவாங்க. வெளில வந்துட்டால அவனை கண்காணிக்கிறியா இல்லையா? அவனை கண்காணிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க? இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா இப்போ பத்து அடிக்கு பத்து அடி போலீஸ் நிற்கிறானே, எதுக்கு நிற்கிறான்? உங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, உங்களை வீட்டில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நிற்கிறான். அந்த அக்கறையாக அந்த இதுக்கு மேலே பண்ண முடியாதா? இல்லை, ஒரு பெரிய படையை அமைச்சு, நம்ம உதயநிதியா நாளைக்கு முதல்வர் ஆகணும் இல்லையா, அதனால் அவர் ஒரு பெரிய படையை அமைச்சு ஒரு மூணு லட்சம் பேர் தமிழ்நாடு பூரா எங்கே கள்ளச்சாராயம் நடந்தாலும் இவங்க வந்து உடனே சொல்லுவாங்க. சொன்னீங்கன்னா உதயநிதியை எப்படியும் முதலமைச்சர் ஆக போகிறாரு, இந்த மாதிரி நல்லது பண்ணிட்டா அது முதலமைச்சர் ஆகலாம்ல. ஒரு விஷயத்தை கரெக்டாக யோசித்து இப்படித்தான் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையோடு நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களால் அதை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் வந்து ஒரு குற்றம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதே விஷயம் annamalai ஐயா உங்களுக்கு பல முறை சொல்கிறார். உத்தரப்பிரதேசில் ஒரு கிராமத்தில் நடந்ததுன்னா உடனே ராகுல் காந்தி என்ன கிராமத்தில் இருக்கிற அந்த பெண்ணை கற்பழிச்சிட்டிங்களா அப்படின்னு ஓடுறாரு. ராகுல் காந்தி ஐயா ஓடுறாரு, கற்பழிச்சிட்டிங்களா அப்படின்னு ஓடுறாரு. ஒரு நாட்டில் ஒரு நாளில் எத்தனை எத்தனை குற்றம் இதே மாதிரி நடந்துட்டு இருக்குங்கிறதெல்லாம் அவருக்கு பாவம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, கூட இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறதுக்கும் வாய்ப்பில்லை. சொல்லியிருந்தால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். உடனே எலெக்ஷன் நடக்குதா அந்த இடத்துக்கு போகிறார். அந்த பெண்ணுக்கு எப்படி இந்த அநியாயம் நடந்தது எல்லாம் பயங்கரமாக டயலாக்ல சிவாஜி கணேசனை விட சிற சிறப்பான நடிகர்கள்லாம் இங்கே இருக்காங்க. ஆனால் இதுதான் அந்த பிரச்சனைக்கு தீர்வான்னு கேட்டால் அது தப்பு. அங்கே யார் வேணாலும் போகட்டும், கள்ளக்குறிச்சிக்கு யார் வேணாலும் போகட்டும். அடுத்த நாலாவது நாள் வேற ஒரு பிரச்சனை வந்த உடனே அந்த இடத்த மறந்துடுவாங்க. மரக்காணத்தில் இன்றைக்கி எத்தனை பேர் போய் கண்காணிக்கிறாங்க அங்கே நடக்கிற அந்த தப்பு. ஏங்க நாற்பத்தி ரெண்டாயிரம் புதிய மருத்துவர்கள் வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீட்டு மூலமாக ஐந்தாயிரம் சீட் அதிகமானதுனால நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் புதிய மருத்துவர்கள் வந்தாங்க. கரெக்டாக? ரெண்டாவது, இன்றைக்கி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் எழுதுகிறாங்க. இந்தியா பூரா இருக்கிற மொத்த சீட்டே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் போகிறாங்க. பதினைந்து பேர் செத்த உடனே எத்தனை கதை பண்ணீங்க அந்த நீட்டுக்கு. அதில் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு வேறு அந்த அனிதாவுடைய பேரை வச்சுருக்கீங்க. அனிதாங்கிறவர் நம்ம பிரின்ஸ் கஜேந்திரகுமார் அவர்கள் ஸ்டாலின் ஐயாவை கூப்பிட்டு போய் பார்க்க வைக்கிறாங்க. பார்த்து ஒரு ரெண்டு நாள்லையோ ஒரு நாள்லையோ அந்த அந்த அம்மா செத்து போயிடுது. உடனே மருத்துவக் கல்லூரிக்கு பேர் வைக்கிறீங்க. பதினஞ்சு பேர் தானே செத்தான், இங்கே ஐம்பது பேர். அன்றைக்கி நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆட்சியில் இல்லாத போது ஒரு கோடி கொடுக்கணும். நீங்கள் சாவுங்கிறது கேவலமானது, ரொம்ப மோசம். அது நடக்கக்கூடாது, அது இயல்பாக நடக்கணும். இல்லைன்னா நாங்களாம் நம்புகிற நாமெல்லாம் நம்புகிற அந்த சனாதனத்தில் அவர்கள் அந்த காலம் வரைக்கும் ஆவியாக தெரிந்து கொண்டிருப்பாங்க. அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். பக்கத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கும்போது நான் தடுக்கலைன்னா எவ்வளோ மோசமான ஒரு விஷயம். ஆவியாக இருந்தால் எப்படி தடுக்கிறது? அப்போ வருத்தப்படணும், அழணும், மண்ணாங்கட்டி எல்லாம் இருக்கும். அப்போது அவர் சாவு ரொம்ப கொடுமை. அவன் அவனுடைய காலம் முடிஞ்சு தான் சாகணும். பதினைஞ்சு சாவும் கேவலமானது தான், மோசமானது தான், அசிங்கமானது தான். நான் வைக்கப்படுறேன். ஆனால் நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர் இருந்தான், எத்தனையோ உயிர்களை அவன் காப்பாற்ற போகிறான். அதை எதிர்க்கிறீங்க. இங்கே ஐம்பது பேர் செத்துட்டான், அசால்ட்டாக கொண்டு போய் இருபத்தேழு லட்சத்தை கொடுக்குறீங்க. ஒரு கோடி கொடுக்க வேண்டியதானே? அது என்ன நீட்டில் செத்தா ஒரு கோ ஒரு கோடி, இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தில் செத்தா வெறும் பாவம் இருபத்தேழு லட்சம் ரூபா தான். இந்த மாதிரியான அரசியல் எல்லாம் நீங்கள் செய்கிற வரைக்கும் உங்ககிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது. திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க, அதுக்கு நேர் எதிர்த்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மாக் சரக்கு கிடைக்கும் தெரியுமா? எதிர்த்த மாதிரி கிடைக்கும். இந்த கள்ளக்குறிச்சியில் என்ன எங்கேயாவது கிராமத்தில் உட்காந்து குடிசையில் லைட்டெல்லாம் அணைச்சிட்டு இருட்டிலையா உட்காந்து தயார் பண்ணாங்க? கோர்ட்டுக்கு பக்கத்தில், நகரத்துக்குள்ள. வெக்கமான உங்களுக்கு? நீங்களா ஆட்சி நடத்துறீங்களா?
எத்தனை பேரை நீங்கள் நடுரோட் இப்போ உட்காந்து கலெக்டரை வந்து கிண்டல் பண்ணுறீங்க. கலெக்டர் ஏதோ தப்பாக பேசிட்டார், பாவம் அவர் உணர்ச்சி வசப்பட்டு நம்ம டிவியில் ஒரு ஆறு டிவியில் வந்து நாலு பேர் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசிட்டார், உடனே அவரை தூக்கிட்டீங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, பட் தவறு யார் மேலே? அந்த போலீஸ்கிட்ட கேளுங்க. நடத்துகிறீங்க இல்லையா, நீங்கள் தானே காவல்துறையை கையில் வச்சுருக்கீங்க. நாளைக்கே ஒரு மீட்டிங் கூப்பிடுங்க, எந்தெந்த இடத்துலலாம் இருக்கானோ எல்லாம் உள்ளே போகணும் சொல்லுங்கள். கட் அவுட்டுக்கு சொன்னீங்களே, கட் அவுட்டின் மூலமாக செத்த உடனே கட் அவுட் வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா இல்லையா? அதை விட கேவலம் இல்லை அது,
கண்டிப்பா.
அதை விட கேவலம் இல்லைல்ல. ஸோ இதையெல்லாம் புரிஞ்சிக்காமல் இப்படித்தான் நான் வந்து ஒரு அரசை நடத்துவேன். ஒன்றும் வேணாங்க. யோகா தினம்னு மோடி கொண்டாடுறாரு. உலகம் பூரா அந்த மோ யோகாவை வந்து யோகா மூலமாக இந்தியாவின் பால் கவனத்தை ஈர்க்கிறாரு. ஜூன் இருபத்தொன்னாம் தேதி நாகேஸ்வரா பார்க் சுற்றி சென்னையில் மயிலாப்பூரில் போலீஸு. எதுக்குடா போலீஸ் நிற்கிறீங்கன்னு கேட்டால் உள்ளே போய் யோகா பண்ணிடுவாங்க. உள்ளே போய் யோகா பண்ணால் இதில் வரும், மீடியாவில் வரும். யோகா பண்ணால் உடனே யார் பேர் வரும்? மோடி பேர் வந்துடும். அதை தடுக்கிறதுக்கு போய் நிற்கிறாங்க. இவங்களால் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியாதா? ஸோ ஒரு விஷயத்தை முதல்ல நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணி, எத்தனையோ வியாபாரம் பண்ணுங்கள். திரும்பவும் Annamalai அருணாச்சலம் படத்தில் ரஜினி சொன்ன அந்த டயலாக் நான் சொல்கிறேன். பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. புனிதமான இந்த அரசியலை பயன்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க.
ஏற்கனவே பாஜக வந்து கள்ளச்சாராயம் விஷயமா வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மறுக்கப்பட்டது. திரும்பியும் அந்த இது வந்தப்போ அப்பையும் மறுக்கப்பட்டது. ஆனா அதையும் மீறி பாஜகவினர் எல்லா இடத்துலையுமே போராட்டம் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த போராட்டத்தை தடுத்து எல்லாரையுமே கைது செஞ்சாங்க. முக்கிய தலைவர்களோட கைது கைது செஞ்சாங்க. இந்த ஒரு விஷயம் கரெக்டான ஒரு விஷயமா?
இதுக்கு மட்டுமா பண்ணாங்க? ஒரு இடத்துல கொடி, அவர் வீட்டுக்கு வாசலில் ஒரு கொடி வச்சுட்டாங்க, ஏற்றலை இன்னும். அதுக்குள்ளே பாங்கோதி மசூதியில் சொல்லி அதை சொல்லி ஆட்களை கூப்பிட்டு அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் பண்ணி அவர் கோபத்தில் வந்து பத்தாயிரம் ஒரு லட்சம் கொடி வரும் அப்படின்னும் போது தடுத்தாங்க. இவங்களுக்கு என்னென்னா, இவங்களை தவிர வேறு யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது, அதன் மூலமாக எதுவும் ஏற்றிடக்கூடாது. மோடி ஐயா பண்ணார் பாருங்க, அதெல்லாம் Annamalai ஐயாவுக்கு நல்லா தெரியும். ஒன்றும் வேண்டாம், சாயங்காலம் ஆறரை மணிக்கு எல்லாரும் விளக்கேற்றுங்க, இந்த விஷயத்தில் இந்த நாடு இந்த இந்த அரசாங்கம் செய்கிறது தப்பு அப்படின்னு Annamalai ஐயா சொன்னார்னா தமிழ்நாடு பூரா கண்டிப்பாக வீட்டில் விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் எப்படி அதை தடுப்பீங்க? ஒரு போராட்டத்தை ஒரு போராட்டத்தை சொல்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குங்க. நாமெல்லாம் சின்ன வயசில் சாப்பிடாமல் இருந்திருப்போம், அப்புறம் ஆடி பாடி நம்மளை சாப்பிட வைப்பாங்க, கரெக்டாக? கோவப்பட்டிருப்போம், பேசாமல் இருந்திருப்போம். நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது. இந்த Annamalai ஐயா முயற்சி பண்ணது என்னென்னா, இது வந்து ஒரு விழிப்புணர்வாக வரணும், அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய காய்ச்சி கொண்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பயம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டத்தையே அவர் வந்து அறிவிக்கிறார். நீங்கள் அதை தடுக்கிறீங்க. ஆனால் அவர்கிட்ட ஆயிரம் வழி இருக்குது.
ஒன்று வேணாம், விளக்கேற்றினா காற்று வருதுங்க, ஆடி காற்றுல விளக்கு அணைஞ்சிரும். செல்ஃபோன் டார்ச் எடுத்து இப்படி காட்டுங்கன்னா நூறு பேர் காட்டுவான், ஆயிரம் பேர் காட்டுவான், கோடி பேர் காட்டுவான். ஏன்னா ஒவ்வொரு மனசுலையும் இது. இதில் என்ன தெரியுமா, சிகரெட் பிடித்தால் இரநூறு ரூபாய் ஃபைன் இருக்கா இல்லையா? பொது இடத்துல பிடித்தால் இரநூறுபா ஃபைன். ஏன் அதில் கேஸ் அதிகம் மாட்ட மாட்டேங்குது? ஏன்னா போலீஸ்காரரே பிடிக்கிறாரு. இது ஒரு காரணம்.
ம் ம்
ஆனால் என்னைக்காவது ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒருத்தன் சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தான், அவனுக்கு நான் ஃபைன் போட்டேன்னு உங்களால் காட்ட முடியுமா? இத்தனை வருஷத்தில், எழுபது ஆண்டு காலத்தில், நூறாண்டு காலம் இந்தியாவில் பெட்ரோல் பங்க்கில் சிகரெட் பிடிச்சாரு, நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு கேஸ் காட்ட முடியுமா? ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னால், பெட்ரோல் பங்க்கில் சிகரெட் குடித்தா அது மிகப்பெரிய ஆபத்துன்னு அவனுக்கு தெரியும். ஆபத்து அதனுடைய அழிவை ஒருத்தனுக்கு உணர்த்திட்டீங்கன்னு சொன்னால் அவன் அந்த தப்பை பண்ணவே மாட்டான். நீங்கள் இரநூறுபா ஃபைன் போடணுங்கிற அவசியமே கிடையாது, பண்ண மாட்டான். இப்படி ஒரு விஷ அழிவின் சொல்லணும். எப்படி சொல்லணும்? இப்போ தேசியத்தை தேசியத்தை சிந்தனையை வளர்க்கணுங்கிறதுக்காக திரைப்படத்துக்கு முன்னாடி தேசிய கீதம் பாடணும், அல்லது முடிந்த உடனே தேசிய கீதம் பாடணும்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? மத மாற்றிகளுக்கும் மற்ற மதத்துக்காரங்களுக்கும் நீங்கள் போய் பதில் சொல்ல முடியாது. இதை அனுமதிச்சிங்கன்னா பதில் சொல்ல முடியாது. உடனே என்ன பண்ணுறீங்க? அதெல்லாம் ஒத்துக்கொள்ள முடியாது. எத்தனையோ பாவம் எந்திரிக்கவே முடியாதவங்க அங்கே உட்காந்துருப்பாங்க. எந்திரிக்கவே முடியாதவங்க வீட்டிலேருந்து படம் பார்க்குறதுக்கு மட்டும் அங்கே உட்காந்துருப்பான். என்ன படம் பார்க்குறதுக்கு உட்காந்துருப்பான். அல்லது இவனுங்களே ஆளை செட் பண்ணி ஒருத்தனை உட்கார சொல்லிட்டு அவனை அடித்தாங்கன்னு செய்தியை கிளப்புறது. இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆந்திராவில் இன்றைக்கும் நீங்கள் போய் ஒரு தெலுங்கு படம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து சிகரெட் பிடிப்பதற்கான ஆபத்துக்கள் என்னங்கிறத வந்து உங்களுக்கு படம் போட்டு காட்டுவாங்க. ஓடிடிலையும் வரும். அந்த மாதிரி ஒரு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, எத்தனையோ வருது இல்லையா? அப்போ உதயநிதி ஐயா அதில் ஒரு தனி கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்காரு இல்லையா? அவருடைய திரைப்படங்கள் எல்லாம் அவர் ரிலீஸ் பண்ணுற எல்லா படத்துலேயுமே ஒரு காட்சி, ஒரே ஒரு ஒரு ரீல் குடித்ததுனால நான் எவ்வளோ நாசமாக போனேன்னு அந்த ஆள் சொல்லணும், அவ்வளவுதான். அந்த லேடி சொல்லணும், அல்லது அந்த பையன் சொல்லணும், அந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டவங்க சொல்லணும். படம் போடுறதுக்கு முன்னாடி அதை போடுங்க, இன்டர்வலுக்கு முன்னாடி அதை போடுங்க, அது போய் உட்காரும். பெட்ரோல் பங்க்கில் எப்படி சிகரெட் பிடிக்காமல் இருக்கானோ அந்த மாதிரி இதுக்கும் பிடிக்காமல் இருப்பான், குடிக்காமல் இருப்பான்.
இப்போ இதுக்கு என்னதான் சார் தீர்வு? கள்ளக்குறிச்சி அப்படிங்கிறது ஒரு விஷயம், இப்போ நடந்திருக்கிற ஒரு ரீசண்டான ஒரு விஷயம். மரக்காணம்ங்கிறது போன வருஷம் நடந்த ஒரு விஷயம். இங்கு இவ்வளவு இறப்பு விகிதம் இருக்கிறதுனால இது இவ்வளோ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கே தவிர, இதை தாண்டி நிறைய இடத்துல இதே விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அங்கே இறப்பு விகிதம்ங்கிறது கம்மியாக இருக்கிறதுனால அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறலை.
நாளைக்கு சாக போகிறான்.
இதுக்கான தீர்வு என்னவா இருக்கும்?
விழிப்புணர்வு மட்டும்தான். அதுக்கு இப்போ நான் annamalai ஐயா கிட்டையும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். திமுகவில் இருக்கக்கூடிய, அதிமுகவில் இருக்கக்கூடிய, மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய நல்லவர்களுக்கும் நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணுவேன்னா, இதை வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு ஒரு தெளிவான ஒரு மோடு எடுத்துக்கணும். கொரோனா லாக்டவுன், வீட்டில் அவன் உட்காந்துருக்கான், மருத்துவர்கள் நல்ல சேவை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கைத்தட்ட சொல்கிறார்.
நாலரை மணிக்கோ அஞ்சு மணிக்கோ கைத்தட்ட சொல்கிறாரு. நான் தான் தட்டினேன், நீங்கள் தட்டியிருப்பீங்க. இது ஒன்று எனக்கு புரிய வைக்கும். நான் கை தட்டுவதில் இருக்கிற அந்த பெருமிதம், அது மோடி சொன்னாருங்கிறதுக்காக இல்லை, யாரோ சொன்னாங்கங்கிறதுக்காக இல்லை. இந்த மருத்துவர்கள் நல்லா வேலை செய்கிறாங்க, அதுக்கு அங்கீகாரம் நான் கை தட்டினேன். நான் கை தட்டினது வீடியோ எடுத்து உடனே நாலு பேருக்கு போட்டேன், அவங்க ஒவ்வொருத்தனும் வீடியோ போட்டான். இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை மனித ரீதியாக எடுத்துகிட்டு போகலை. நான் சொன்னேன் இல்லையா, சிகரெட்டை வந்து பெட்ரோல் பங்க்கில் பிடிச்சா அந்த இடம் அழிந்து போய்விடும், அதை சுற்றி இருக்கிற ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து எல்லாருடைய வாழ்வாதாரமும் போயிடுங்கிற பயத்தினால தான் அங்கே சிகரெட் பிடிக்கிறது இல்லை. எல்லா இடத்துலையும் பிடிக்கிறான், தேட்டரில் பிடிக்கிறான், எல்லா இடத்துலையும் பிடிக்கிறான், அங்கே மட்டும் பிடிக்கிறது. அந்த அழிவை சொல்ல வேண்டிய அவசியம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. அதை சொல்ல தவறுனீங்கன்னு சொன்னால் இது தவறாயிடும். எல்லாத்தையும் அரசியலாக பார்க்குறது ரொம்ப தப்பு. எதெல்லாம் ஆட்சியல் சம்மந்தப்பட்டதோ அது ஆட்சியல் சம்மந்தப்பட்டதாக பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா நாளைக்கு தலைமுறைக்கு நீங்கள் விட்டு செல்ல போகிறதெல்லாம் மிக மோசமான ஒரு விஷயம்.
உங்க கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you.
மற்றொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.